7 நாட்கள் 7 ஜூஸ் 7 மந்திரம் 7 முத்திரைகளில் இன்று 4வது நாள் புதன்கிழமை. இந்த மாதிரி யூஸ்ஃபுல் இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க Sri Bogar Vaazhviyalஐ ஃபாலோ பண்ணிவிட்டு இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். புதன் அப்படின்னாலே தெரியும், ஞானக்காரகன். நமக்கு ஞானத்தை கொடுத்து அறிவு சுடர், அறிவில் நம்ம வந்து ரொம்ப ரொம்ப எல்லா விஷயத்துலையும் அறிவு வந்து நமக்கு மேலே வந்து ஞானத்தன்மை முழுமை பேர் அடையக்கூடிய ஒரு அற்புதம் நாள் புதன்கிழமை. இதனுடைய கலர் வந்து பார்த்திங்கன்னா பச்சை நிற கலர்கள். இதுக்கு வந்து உணவு பார்த்திங்கனாக்க வந்து புதினா, கொத்தமல்லி அந்த மாதிரி கீரை ஜூஸ்கள் நீங்கள் பண்ணலாம். அந்த ஜூஸ் கூட வந்து நீங்கள் குடிக்கலாம். ரொம்ப ரொம்ப அற்புதமான நாள். ஸோ இதுக்கு உண்டான முத்திரை அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பிராண முத்திரை, ஞான முத்திரை. ஞான முத்திரைன்னா உங்களுக்கு இதை சின் முத்ரா, ஞான முத்திரைன்னு சொல்லுவாங்க. பிராண முத்திரைன்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஆள்காட்டி விரலும் நடுவிரலையும் வச்சு பண்ணி உட்காந்து இந்த மந்திரத்தை சொல்லணும். பிராண முத்திரையில் அமர்ந்து கொண்டு ஓம் ப்ரூம் பிரகஸ்பதையே வித்மகே புத்திர பிரதாயே தீமகே தன்னோ புத பிரசோதயாத், இந்த மாதிரி இந்த மந்திரத்தை நீங்கள் ஒரு 21 முறை சாண்ட் பண்ணுங்க. அப்போ வந்து புதன் கிரகத்திலேருந்து ஒரு பச்சை நிற ஒளிக்கதிர்கள் உங்கள் உடல் முழுவதும் பரவுவதாக நினச்சி ஞானத்தன்மையை அடைந்து விட்டதாக நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணி பாருங்க. நீங்கள் நினைக்கும் காரியங்கள் அற்புதமாக நடைபெறும்.